ஓம் நம சிவாய மக்களே. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேப்ப மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லா பேரும் இயற்கைக்கு மாறிட்டோம், இயற்கைக்கு மாறிட்டோம். எங்கு காணினும் வேப்ப மரம் பாருங்கள், எங்கு காணினும் வேப்ப மரம். எல்லோரும் இயற்கைக்கு மாறிட்டோம், இயற்கைக்கு மாறிட்டோன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதெல்லாம் பொய், நடிப்பு, பித்தலாட்டம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, முதல்ல காலையில் எழுந்தோடனே எல்லா பேருமே வந்து பல் துலக்குறாங்க. நான் சமீபத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தேன், வேப்பங்குச்சி என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது டவுனில் இருக்கவங்க ரொம்ப தூரத்தில் போய் மரம் இல்லாத இடத்துல வேப்பங்குச்சி எடுக்க முடியாது, சில பேர் மரத்தில் ஏற தெரியாது, அந்த மாதிரி இருக்கவங்களுக்காக தான் பதிவு போட்டிருந்தேன். புரியுதா? என்ன அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்க அந்த வேப்பங்குச்சியை எடுத்துகிட்டு போய் நல்லா விலைக்கு என்ன அவங்க பல்ல தந்தை சுத்தி பண்ணிக்கிடுவாங்க, பல்லு விலைக்கு துலக்கிக்கிடுவாங்க அப்படின்னு தான் அந்த பதிவுகளை போட்டிருந்தேன். நிறைய பார்த்த பின்னாடி மக்கள் எல்லோரும் இயற்கையை பற்றி பெருசாக பேசுகிறாங்க. ஆனால் உண்மையிலேயே இயற்கைக்கு மாறி இருக்காங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. எந்த மக்களுமே இயற்கையை நோக்கி பயணப்படுறது கிடையாது. ஏன்னா அதனால் மக்களுக்காக வேண்டி இயற்கையை நோக்கி ஒரு பயணம் மாதிரியா இயற்கைக்கான ஒரு வழியை நான் காட்டிகிட்ருக்கேன். தயவு செஞ்சு அதிகாலையில் வேப்பங்குச்சி வச்சு பல் விளக்குங்க. ஏகப்பட்ட நன்மைகள், கிருமி நாசினியாக பயன்படும். ஏன்னா பட்டை கர்ப்பப்பையோட கட்டிகளை சரி செய்யக்கூடியது வேப்பம்பட்டை கஷாயம். அதனால் எளிமையாக நீங்கள் வந்து வேப்ப இதை பயன்படுத்தலாம். வேப்பம் கொழுந்து இருக்குல்ல, அந்த இப்போ இருக்குல்ல, இந்த மாதிரி சிவப்பு கொழுந்தும் பச்சரிசியும் வச்சு சாப்பிட்டோன்னா, நல்லா மெண்டு மெண்டு சாப்பிட்டோம்னா உடம்பு அழியாத கல்ப நிலைக்கு மாறும். ஏன்னா இதை வந்து தெள்ளு மாவுன்னு சொல்லி அம்மன் கோயிலில் கொடுப்பாங்க. நீங்கள் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா, அம்மன் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால் வேப்ப மரம் பெரிய வரப்பிரசாதம். வேப்பங்குச்சிகளை தயவு செஞ்சு பயன்படுத்துங்க. நிறைய பேர் வந்து வேப்பங்குச்சிகளை எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரில, அப்படி தான் இருக்காங்க. வேப்பங்குச்சியா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் இருக்காங்க. அதில் சில பேர் வந்து பதிவு போட்டிருந்தாங்க, வேப்பங்குச்சி வந்து நமக்கு என்ன அப்படி என்ன கிடைக்காத ஒரு பொருளாக மாறிடுச்சா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வேப்பங்குச்சி யாருக்கும் கிடைக்காத பொருள் கிடையாது, எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது. பாருங்கள், எனக்கு கண்ணு கட்டின தூரம் வரையும் வேப்ப மரம் இருக்குது. ஏன்னா இங்கே எப்படி இருக்குன்னா தமிழ்நாடு பூரா எவ்வளோ மரங்கள் இருக்கும். வேப்ப முத்து விழுந்த இடமெல்லாம் முளைக்கும். அதனால் வேப்பங்குச்சி எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இன்றைக்கி அமேசானில் கூட வேப்பங்குச்சி கிடைக்குது, நிறைய பேர் அதை வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா உங்களால் முடிஞ்சால் வேப்பங்குச்சி வச்சு பல் விளக்குங்க. இது தவிர்த்துட்டு பூலாங்குச்சி, ஆலம் வேறு, ஏன்னா கருவேல மரம் வேறு, ஆவாரங்குச்சி, ஏன்னா இப்படி இயற்கை சார்ந்த நிறைய இருக்குது. ஏன்னா பல் விளக்குறதுக்கு ஏகப்பட்ட இது இருக்குது.
நீங்கள் இதெல்லாம் பயன்படுத்திட்டு வாங்க. பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். இப்போ சமீபத்தில் கூட பேப்பரில் படித்தேன், வேப்பங்குச்சி வச்சு பல் விளக்குறவங்களுக்கு என்ன பாம்பு கடித்து விஷம் கூட ஏறலை, பாம்பு இறந்து போச்சு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அதனால் வேப்ப மரத்தை நல்லா பயன்படுத்துங்க, வேப்பங்குச்சிகளை விளக்குங்க. அமேசானில் கிடைக்கும், ஃப்ளிப்கார்ட்டில் கிடைக்கும், எந்த நீங்கள் ஆன்லைனில் எதில் வேணாலும் இன்றைக்கி விற்பனை செய்யக்கூடிய இதில் கிடைக்குது. நீங்கள் அதெல்லாம் பயன்படுத்திட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. ஏன்னா அதனால் மறக்காமல் இதெல்லாம் பயன்படுத்தி பழகுங்க. இயற்கைக்கு மாறுங்க. இயற்கைக்கு மாறுறதுக்கு உங்களுக்கு இது ஒரு சின்ன வழி தான். ஏன்னா இயற்கையை நோக்கி ஒரு பயணம்.